வந்து வாக்கு செலுத்துங்கள். பணத்தை வாங்கிக் கொண்டு வாக்கு செலுத்துவோரின் எண்ணிக்கையை குறையுங்கள். ஒரு தலைமுறை தயாராகி வர வேண்டும். என் வாக்கை நான் விற்க மாட்டேன். ஏன்? மதிப்புமிக்க என் உரிமையை விற்பதென்பது உலகில் அவமானகரமானது என்றார் அண்ணல் அம்பேத்கர். அதை நான் செய்ய மாட்டேன். சொல்லுங்கள். மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டில் வாக்கு என்பது வலிமை மிக்க ஆயுதம். அதை அநீதிக்கு எதிராக தூக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே, தீமையை எப்படி ஒழிப்பீர்கள் நபிகளாரே? தீமையை நன்மையை வைத்துத்தான் ஒழிப்பேன். இந்த தீமைகளை நன்மைகளை வைத்து ஒழியுங்கள் என் அன்பு மக்களே, ஒழியுங்கள். புலம்பாதீர்கள். இவர்களை ஒன்றும் செய்ய முடியாது. அப்படி போகாதீர்கள், சகித்துக் கொள்ளாதீர்கள்.
விரட்ட வேண்டாமா மனிதா, மனிதா, இதை மாற்ற வேண்டாமா? உப்புக்கல்லு இனிக்கும் என்றால் உனக்கெங்கே மதி போச்சு? செத்த பின்னே சொர்க்கம் என்றால் இப்பிறவி என்னாச்சு? சொத்து இருக்கிறவன் சொல்லுற சொல்லே சரியாச்சு. சுத்தி சுத்தி விரட்டுதம்மா வறுமை மட்டும் நமக்காச்சு. மனிதா மனிதா, இதை மாற்ற வேண்டாமா? மாறுவோம், மாற்றுவோம். இந்த உலகத்தை எப்படிப்பட்ட மாறுதலுக்கு கொண்டு வர நினைக்கிறீர்களோ அதை என்னிலிருந்து தொடங்குகிறேன். நீங்கள் உன்னிலிருந்து தொடங்குங்கள், நம்மிலிருந்து தொடங்குவோம். நம்மால் முடியும். நாளை நம் தமிழ் சமூகம் விடியும். ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. ஓட்டு போட ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம், நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம். யாரார்க்கோ ஓட்ட போட்டோம் ஓட்டாண்டி ஆகி புட்டோம். இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூறைய, இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற அம்மா, ஓட்டு போட போற அப்பா, ஓட்டு போட போற தங்க ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். விலைவாசி ஏறி போச்சு, வாழ்க்கை நிலை மாறி போச்சு. விலைவாசி ஏறி போச்சு, வாழ்க்கை நிலை மாறி போச்சு. பாடுபட்ட ஏழை சனம் பரிதவிச்சு நிக்கலாச்சு. இந்த நிலை மாற நான் வேற என்ன கூறைய, இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத.
உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒலி வாங்கி சின்னம், உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒலி வாங்கி சின்னம்.
பேரன்பு கொண்டு பெரிதும் நேசிக்கின்ற என்னுயிர் சொந்தங்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, உங்கள் மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு தன்மானமிக்க தமிழர்கள் உட்காருங்கம்மா. அரசியல் புரட்சியை ஏற்படுத்தி விட்டார்கள். ஓட்டுக்கு காசு கொடுக்கவில்லை, நாட்டை நேசித்து நின்று வென்று விட்டாக்கு நீங்கள் செலுத்தினாலும் 10 ஓட்டு ஒருத்தர் வாங்கினால் அந்த தொகுதியிலே 10 ஓட்டு வாங்கியவர் தான் வென்றவர். 1,50,000 வாங்கின நோட்டா வென்றதாக அறிவிக்காத அப்படிப்பட்ட ஜனநாயகம் இங்க இல்லை. அப்ப என்ன மாறுதல் வரும்? என்ன புரட்சி வரும்? ஒன்றும் வராது. தெருவுக்கு வா, தேர்தல் வந்து நில்லு, வீணடிக்க. அப்புறம் என் அன்பு மக்கள் எல்லோரும் வாக்கு செலுத்த வேண்டும் என்கிற எண்ணத்தை கொண்டிருங்கள். நம்ம ஓட்டு போட்டு என்ன மாறிட போகுது நினைக்காதீர்கள், நினைக்காதீர்கள். மாற்றத்திற்கான சிந்தனை உங்களிலிருந்து பிறக்கட்டும். யார் போட்டு கொள்ளுங்கள், கைவிட்டு விடாதீர்கள். என்ன துணிச்சல் அந்த பையன் தனிச்சு நிற்கிறேன். என்னை பெற்றவர்கள், என் உடன் பிறந்தவர்கள் கைவிட்டு விட மாட்டார்கள் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையில் ஆக சிறந்த பிள்ளைகளை களத்திலே நிறுத்தியிருக்கிறேன். இங்கே மத்திய சென்னையிலே என் தம்பி மருத்துவர் கார்த்திகேயன், அவனோடு தர்க்கம் செய்து வென்றுவிட சொல்லடா ஒருவனை. இங்கே என் அம்மா, அருமை அம்மா, முனைவர் பேராசிரியர் என் தாயை நிறுத்தியிருக்கிறேன், தமிழ்ச்செல்வி அவர்களே. அங்கே என் தங்கை மருத்துவர் அமுதினி அவர்கள். அநீதி கல்லை புடுங்க வேண்டும் என்று வந்திருக்கிற பிள்ளைகள் என் பிள்ளைகள், என் தாய், என் தங்கை. உட்கார் உட்கார். இவர்களுக்கு நீங்கள் மைக்கு சின்னத்திலே
முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்தில ஓட்டு போடணும் ஐயாக்கா, மைக்கு சின்னத்தில ஓட்டு போடணும் ஐயாக்கா. எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்தில ஓட்டு போடணும் ஐயாக்கா. ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்தில ஓட்டு போடணும் ஐயாக்கா. மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு. நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோ.